Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இந்த குரு வாரிசு அன்பர்கள் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரு பகவான் இருக்கார். அதனாலதான் வந்து குரு வாரிசு அன்பர்களே நம்ம சொல்றோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மாத பலன். இந்த குரோதி வருடம் பிறந்து இந்த குரோதி வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன், சித்திரை மாத பலன் பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன். தமிழ் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் வருது, என்னென்ன அசுபமான நிகழ்ச்சிகள் வருது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நாள், கெட்ட நாள், கரி நாள், இது எல்லாமே வந்து தொடர்ச்சியா பார்க்க போறோம். இந்த தமிழ் மாசம் வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முகூர்த்த நாட்கள் மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுபகாரியம் பண்ணணும், ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முகூர்த்த நாள்கள் தான் தேவைப்படுது. இந்த முகூர்த்த நாள்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2/6/2024 இங்கிலீஷ். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல வந்து 20ஆம் தேதி, 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 30ஆம் தேதி, இந்த 4 முகூர்த்தங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மெயினான முகூர்த்தமா இருக்கு. இந்த முகூர்த்தத்தை வந்து நல்ல ஒரு காரியத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயினா வந்து வைகாசி விசாகம் வருது. இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப விசேஷமான, வைகாசி மாசத்திலேயே விசாகம் நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒண்ணு. அதுலயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அக்னி நட்சத்திரம்னா கத்திரி வெயில் சொல்றோம்ல, இந்த கத்திரி வெயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 27 நாட்கள் ஓடுது. சித்திரை மாதம் 21ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. அதாவது 4/5/2024 ஆரம்பிச்சு வைகாசி அதாவது வந்து 18ஆம் தேதி முடியுது. 31/5/2024 இந்த கத்திரி வெயில் முடியுது. கிட்டத்தட்ட 27 நாட்கள் இது நடைமுறையில இருக்கு. இது கத்திரி வெயில்ல வந்து வெயிலினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 22ஆம் தேதி வருது. வைகாசி மாதம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம். இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த குரோதி வருஷத்துல வந்து வைகாசி மாசம் 1ஆம் தேதி, இந்த 1ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதிக்குள்ள ஒவ்வொரு ராசிக்குமே, அதாவது 12 ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி, இந்த மிதுன ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 3வது ராசி. இந்த ராசிக்கு இந்த மாத பலன் வைகாசி மாத பலனாகப்பட்டது எப்படி இருக்கும் சிறப்பான முறையில அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விரிவா பார்க்க போறோம்.
இந்த மாத பலன், வருட பலன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இதை வந்து வருஷத்துல ஒரு நாள் பலனா பார்க்கிறோம். இதை தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். மாத பலன் வந்து சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இதெல்லாமே வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலனை நம்ம நிர்ணயிக்கலாம். மாசத்துல, அதாவது வருஷத்துல வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்னென்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை மாசத்துல உள்ள கிரகங்களும் அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா பார்ப்போம். இதுவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷமாவே உங்களுடைய நிலையாகப்பட்டது ஒரு தாழ்ந்த நிலைக்கு போயிருந்திருக்கும் ஒரு சிலருக்கு. அந்த நிலையிலிருந்து முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருந்திருக்கும். அந்த நிலையாகப்பட்டது மாறி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி காலங்கள்ல இருந்த நிலைகள்லாம் மாறி இன்னைக்கு எந்த ஒரு குறையுமே இல்லாத ஒரு ராசி அப்படின்னா மிதுன ராசி. கண்டிப்பா இந்த ஒரு குரு பயிற்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல உங்களுக்கு 10ஆம் வீட்டு 10க்கும் 7க்குள்ள அதிபதி தான் குரு பகவான். அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருந்தார். அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் தான். அப்ப இவர் வந்து 11ஆம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்துல இருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்துட்டார். விரயஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்காக 4ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். 4ஆம் இடத்தை பார்வையிடும் போது வீடு சம்பந்தமான வேலைகள், பழைய வீடை புனரமைக்கிறது, வேலை பார்க்கறது, புதுசா வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, தாயினுடைய பிரிவுகள் எல்லாமே கிடைக்கிறது. ஒரு குழந்தை வந்து ஒரு தாயை பிரிஞ்சிருக்குன்னா ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிரும். தாயினுடைய உடல் முடியாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாயிரும், நல்லது நடந்துரும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே 4ஆம் இடத்தை பார்ப்பதினால் நடக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி உள்ள கேஸு சம்பந்தமான விஷயங்கள், பண சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு சம்பந்தமானது, வண்டி வாகனங்கள் சம்பந்தமானது, லோன் சம்பந்தமானது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளியூர், வெளிப்பயணங்கள், வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டுல இருந்து பண வரவு செலவுகள் வர்றது போறது, அது இல்லாம சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வாங்குறது கொடுக்கறது, ஹாஸ்பிட்டல்ல உள்ள படுக்கையில இருக்கக்கூடியவர்களெல்லாம் நல்ல நிவர்த்தி ஆகிறது, இதெல்லாம் கூட சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மிதுன ராசி.
இதை நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, முற்றிலும் சுபரான நல்ல ஒரு தேவ குரு குரு பகவான், அசுர குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான். ரெண்டுமே அசுர குருவான சுக்கிரனுடைய வீட்டுல குரு பகவான் வரும்போது ரெண்டு பேருடைய செயல்பாடுமே பிரம்மாண்டமா இருக்கும். அப்ப அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தரக்கூடிய ஒரு நன்மைகள், நான்காம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு, ஆறாம் இடத்தை பாக்குறாரு, உங்களுடைய எட்டாம் இடத்தை பாக்குறாரு. 4, 6, 8 இதெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னா எட்டாம் இடம் வேலை செஞ்சாலும் 12ஆம் இடமும் வேலை செய்யும், செய்யாமலாம் போகாது. உங்களுக்கு 12ல தான் குரு பகவான் இருக்கார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஒரு மாசத்துல என்னென்ன அதாவது அள்ளி கொடுக்க முடியுமோ அதை இந்த கிரகங்கள் எல்லாமே அள்ளி கொடுத்துரும். மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது உபய ராசி, உபய ராசி அப்படின்னா காற்று ராசி. அவங்களுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தாலுகா ஆபீஸ் சம்பந்தமா, எழுத்து கணிதம் சம்பந்தமா, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா காற்றலை, அதாவது வந்து செல்போனு, செல்போன் டவர்லு, இந்த மாதிரிலாம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள், பெரிய அதிகாரிகள், இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் நிறையா இருப்பாங்க. ஏன்னா புதனுடைய ஆதிக்கம். புதன் வந்து டாக்டர், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் அப்படின்னா பேச்சு, ஆசிரியர், மெயினாக சொல்லணும்னா ஆசிரியர் தான். ஆசிரியர், இந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள், இந்த மாதிரி உள்ளவர்கள்லாம் இந்த மிதுன ராசியில நிறையா இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்கள் எல்லாருக்குமே ஒரு பொன்னான ஒரு விடிவு காலம் உண்டு. இப்போ இவங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேது வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் சுருக்குறது அவருடைய வேலை. சுருக்குனாலுமே அவருக்கு வந்து குருவினுடைய பார்வை இருக்கும்போது அந்த தோஷமான ஒரு இடத்த கூட ஒரு குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அது சுபராக நல்லதாக மாறிவிடும். அப்படிப்பட்ட மாறக்கூடிய ஒரு இடம் உண்டு. உங்களுக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கிறதுனால் உங்களுக்கு கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் கூட அமையும். அப்படி அமைஞ்சாலும் லோன் சம்பந்தமான விஷயங்கள், பேங்க்ல லோன் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட உங்களுக்கு கைகூடி வரும். அப்படிப்பட்ட இந்த ஒரு விஷயங்கள் நல்லதா மாறும். நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் பொருந்துமோ அப்படிங்கிறத சொல்ல முடியாது. 80% 70% பொருந்தலாம். உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, உங்களுடைய தசாபுத்தியினுடைய அமைப்பு, இந்த கிரகங்களுடைய கோச்சார அமைப்பு, இதெல்லாம் தான் உங்களுக்கு நன்மையை தரணுமே தவிர உங்களுடைய நன்மையை பெறுவதற்கான கர்ம வினையும் உண்டு. ஜாதகத்துல நல்ல ஜாதகம் கெட்ட ஜாதகம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கு. கிரகங்களுடைய அமைவை பொறுத்து இது நல்லது கெட்டது, இது நல்லதை அனுபவிக்க பிறந்தது, கெட்டதை அனுபவிக்க பிறந்தது எல்லாமே சொல்லலாம்.
அப்ப இது நன்மையை ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு நன்மையே நடக்கலைங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கமாண்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த கமாண்ட் ஒரு சிலருக்கு நம்ம ரிப்ளை பண்றோம், ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ண முடியுது இல்லை. அந்த மாதிரி நபர்கள் எல்லாருக்குமே நான் சொல்றேன். இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு உள்ள கர்ம வினையினுடைய அடிப்படையிலேயே நடந்தே தீரும். நல்லதை அனுபவிச்சாலும் சரி, கெட்டதை அனுபவிச்சாலும் சரி, கர்ம வினை மட்டுமே. அதுல எந்த விதமான மாற்றங்கள் இருக்காது. முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ, பாட்டன் தேடிய சொத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பேரனுக்கு சொந்தம். ஆனா பாட்டன் தேடிய பாவ புண்ணியங்களா இருந்தாலும் பேரன பிள்ளைகளையும் சேரும். அதுவும் கர்ம வினை ஒண்ணு. அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய இந்த விதி, மதி, கதி இது மூணுமே நல்லா இருக்கு அப்படின்னா எந்த விதமான குறைபாடும் இருக்காது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. இதே லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவங்கள பார்த்தாலும் அவ்வளவு ஒரு சிறப்பான பலன் அளிக்காது. அப்போ உங்களுக்கு இந்த மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல ராகு செவ்வாய் இருக்காரு. அருமையா தொழில் பண்ணுவீங்க, எந்த விதமான குறைபாடு இல்லாத தொழில் இருக்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு தொழிலை ரெண்டு தொழிலா பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பிரம்மாண்டமா பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, 10ல வந்து ஒரு பாவ கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தொழிலாகப்பட்டதை டெவலப் பண்ணுவாங்க. 10ல குரு பகவான் இருக்காரு அப்படின்னா அதுல ஒரு இரக்க சிந்தனை வந்துடும் அவங்களுக்கு. ஒருத்தர் கடன் கேட்கிறேன் அப்படின்னா டக்குன்னு தூக்கி கொடுத்துருவோம். ஆனா இது இந்த மாதிரி இருக்கிறது கராரா ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அட்வான்ஸா இருந்துவோம். நம்மளை தெளிவுபடுத்தி நம்மளை ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்ப எப்படி ஏமாறுவோமா? தொழில ஏமாற மாட்டோம். அந்த மாதிரி நிலையை அடையக்கூடிய ஒரு விஷயம்தான் உங்களுக்கு நடக்கும். லாபஸ்தானம் 11. 11ல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனும் சுக்கிரனும். உங்களுடைய ராசிநாதன் 11ல இருக்காரு. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ லக்கணாதிபதி வந்து 11ல தொடர்பு கொள்றாரோ இல்ல 11ஆம் வீட்டு அதிபதியோட தொடர்பு கொள்றால் அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இருதார அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். மறுமணங்கள் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு மறுமணங்கள் நல்லது நடக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் தாண்டி வெளியூர் வெளிப்பயணங்கள் நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உண்டு. படிப்புல கவனம் செலுத்தக்கூடிய சிறு குழந்தைகளா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக படிப்புல கவனம் செலுத்துவாங்க. இந்த நிலைகள் எல்லாமே படிப்படியாக உயர்வை சந்திக்கும். இதுல எந்த விதமான மாற்றங்கள் இல்லை.
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு இந்த வைகாசி மாதமாகப்பட்டது இந்த கிரகங்கள், அதாவது மாதக்கோள்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்துல இருக்கு, நல்ல லாபஸ்தானத்துலயும் இருக்கு. அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லாபத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த மிதுன ராசி அப்படின்னாலே புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருக்காரு. இருந்தாலும் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த மிருகசீரிசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 பாதம் மட்டும் உங்களுடைய ராசி. இந்த 2 பாதங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிசங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நிலையில அமைஞ்சிருந்தால் எந்த விதமான குறைபாடு இருக்காது. ஒரு வீரன் கோழை, இது எதை முடிவு வச்சு பண்றான்? ஒரு வீரனாகப்பட்டவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அவன் வீரனா இருப்பான். செவ்வாய் வந்து நீசமாவோ இல்ல செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் இழந்தோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவன் வந்து கோழையா இருப்பான். அப்ப ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசமே அதுதான். ஒரு கிரகம் பலம் பெறுறதும் பலவீனம் பெறுறதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மாற்றத்தை உண்டு பண்ணுது. ஒவ்வொரு கிரகத்தினுடைய அடிப்படையிலையும் நல்ல நிலையில இருக்கு, கெட்ட நிலையில இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய ஒளி பிரதிபலிக்கிறது தான் நம்மளுடைய உடல்ல உள்ள மாற்றங்கள். நம்ம உயிரா இருக்கட்டும், உடலா இருக்கட்டும், ரத்தமா இருக்கட்டும், நீரா இருக்கட்டும், சதையா இருக்கட்டும், நம்ம அதுல ரெண்டும் வேற வேற இல்லையே இல்லை. அதனுடைய அனுக்கிரகத்துல அப்படியே செயல்படக்கூடிய ஒரு விஷயங்கள்ல நம்மளுடைய உடல் மாற்றங்கள் பஞ்சபூதத்தினால இயங்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த கிரகங்கள் அனைத்துமே. பஞ்சபூதத்தினுடைய தன்மை தான் உண்டு இந்த மனிதனுக்குமே. அதனுடைய அடிப்படையில தான் நமக்கு மாறுது. வெயில் அதிகமா இருந்துச்சு அதனுடைய தாக்கம் இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள மாற்றம் நம்ம உடல்ல நடக்கும். மழை அதிகமா இருக்கு அப்படின்னா அதனுடைய தாக்கம் நம்ம உடல்ல அதிகமா இருக்கும். அப்ப இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும் பொழுது இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில உங்களுக்கு பலமா இருக்கிறதும் பலவீனமா இருக்கிறதும் நல்ல மாற்றத்தை தரும். பலவீனமா இருந்தாலும் பலமா இருந்தாலும் முருகப்பெருமானை வணங்குவது உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை தரும். கண்டிப்பா முருகனுடைய அருள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு கோயில், அதாவது 6 படை வீடுகள்ல எந்த படை வீடா இருந்தாலுமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாது. செவ்வாய் கிரகத்தினுடைய அனுக்கிரகம் பெற்ற ஒரு கோயில் அப்படின்னா பழனிமலை நம்ம சொல்றோம். குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு இடம் அப்படின்னா நம்ம திருச்செந்தூரை சொல்றோம். இந்த திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க போய் ஒரு சாமி கும்பிடும் பொழுது உங்களுக்கு அது நல்ல மாற்றத்தை தரும். குருவினுடைய காரகம் அப்படியே வேலை செய்யும். தங்கம், பொண்ணு, பொன்னன், தங்கம், இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? குரு பகவான் தான். அப்ப குரு பகவானை வந்து நீங்க வணங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும் இந்த மிருகசீரிசத்துக்கு.
திருவாதிரை அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் உங்களுக்கு சிறந்து விளங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இந்த சிறந்த ஒரு வாய்ப்பாகப்பட்டதை உங்களுக்கு வந்து 1.5 வருஷம் ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய கிரகம் ராகு கேது. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகமாவே அமையும், பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு இந்த வைகாசி மாத பலனாகப்பட்டது கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் திருவாதிரை வந்து ராகுடைய நட்சத்திரங்களால வெளியூர், வெளிப்பயணங்கள், வெளிநாடு இந்த மாதிரியெல்லாம் அமைய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சும்மாவே ஒரு இந்த புதனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரமாகப்பட்டது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம தனித்தனியா ஏன் சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரமும் வெவ்வேறு குணங்களை கொண்டது. இந்த வெவ்வேறு குணங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு கோப குணமா இருப்பாரு, ஒருத்தர் சாத்வீகமா இருப்பாரு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இயற்கையிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரசனை கொண்டவர்கள், நல்ல ஒரு குணம் கொண்டவர்கள், யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு நல்ல இயல்பான இதை கொண்டவர்கள். அவங்க வந்து ஒரு அறிமுகமே இல்லாத ஒரு நபரை கூட சகஜமா பேசக்கூடிய ஒரு நபர்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். எந்த வகையிலையும் ஒரு பலசாலிகள், அதுவும் ஒன்று உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் தான் திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்குமே இந்த வைகாசி மாத பலனாகப்பட்டது மிக மிக ஒரு அருமையாக உள்ளது. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து புனர்பூசம். புனர்பூசம் நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குருவுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாத்வீகமான ஒரு குணத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. சாத்வீகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல குணம், ஒரு பொறுமையானது, ஒரு மனிதரை வந்து அன்பால திருத்தக்கூடிய ஒரு பக்குவத்தை கொண்டவர்கள். பேச்சு அன்பான பேச்சு, அராஜகமான பேச்சு கண்டிப்பா இருக்காது. அந்த அராஜகமான பேச்சுக்கெல்லாம் வந்து அடிபணிய மாட்டாங்க. அன்பால எதையும் வழி நடத்தக்கூடிய ஒரு நபர்கள். கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், யார்கிட்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு அன்பால பேசக்கூடிய ஒரு நபர்கள். அதை பேசி அது மூலமாகவும் சாதனை செய்யக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து குருவுடைய நட்சத்திரங்கிறதுனால உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து குரு பகவான் விரயஸ்தானத்துல இருக்காரு. விரயஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 4ஆம் இடம், உங்களுடைய 6ஆம் இடம், 8ஆம் இடமெல்லாம் பார்வையிடுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான கிரகங்கள் என்னென்ன பலனை ஒரு வருஷ கணக்கில் அள்ளி கொடுக்குதோ அந்த பலனை வந்து ஒரு கிரகம் மாதத்துல செய்யக்கூடிய ஒரு கோள்கள் உங்களுக்கு மாதத்துல அள்ளி கொடுத்துரும். அப்படிங்கிறதுனால இந்த மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாத பலனாகப்பட்டதுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. இதை சிறப்பாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.